போய் சாப்பிடு, போ, போய் சாப்பிடுங்க, போங்க, போய் சாப்பிடுங்க. என்ன பாட்டி, ஒரு 3 நாளாக எங்களுக்கு தயிர் சோறு, மோர் சோறு, பால் சோறு. நாங்கள் பால் சோறு தயிர் சோறு சாப்பிட்றவங்க வறுக்கமா பாட்டி? எங்களுக்கு ஏதாவது ஈரல், கால், தலை இந்த மாதிரி வாங்கி கறி தொடக்கறிலாம் வாங்கி போடுங்க பாட்டி. உடம்புல தெம்பு இல்லாமல் இருக்குது. உடம்புல தெம்பே இல்லை பாட்டி எங்களுக்கு. 4 நாளாக வெறும் பால் சோறு, மோர் சோறு, தயிர் சோறு. நாங்களாம் அதெல்லாம் சாப்பிட மாட்டோம் பாட்டி. ஒரு ஈரல், கறி, தொடக்கறிலாம் வாங்கி ஆக்கி போட்டிங்கன்னா கொஞ்சம் தெம்பாக இருக்கும். நைட்டெல்லாம் நாங்கள் சுற்றிக்கிட்டு வர்றோம். நல்லா காவல் காக்கிறோம், ரோட்டை காக்கிறோம். புதுசாக யாராவது திருடன் வந்துங்களான்னு பார்க்குறோம். எங்களுக்கு இதை ஆக்கி போடுறீங்களே, உடம்புல தெம்பே இல்லாமல் போச்சு பாட்டி. நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, நீங்கள் பேசுகிறதெல்லாம் என் பாட்டிக்கு புரியுது என்னான்னு. சரி, நாளைக்கு யாரையாவது கொடுத்து யார்கிட்டையாவது வாங்கிட்டு வந்து நாளையிலேருந்து உங்களுக்கு கோழி கால் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு சமைச்சு கொடுக்குறேன். இன்றைக்கி சாப்பிடுங்க. எங்களுக்கு வேணாம் பாட்டிம்மா அப்படின்ட்டு போகிறான் பாருங்க ஒருத்தன். பாட்டிம்மா எங்களுக்கு சாப்பாடே வேண்டாம், நான் பட்டினியாக கிடந்தாலும் கிடப்பேனே தவிர எனக்கு தயிர் சாதம் மோர் சாதம்லாம் வேண்டாம். நான் போய் அங்கே படுத்துக்கிறேன். பக்கத்தில் கூட படுக்க மாட்டானா, இங்கே அங்கே தள்ளி போய் படுத்துக்கிட்டான். ஜெகதீஷு, டே கருப்பா, இந்தா சாப்பிட்றா, கொஞ்சமாவது சாப்பிடுங்கடா. நாளைக்கு வாங்கி ஆக்கி போடுறேன். வேணாம் பாட்டிம்மா, எங்களுக்கு நாங்கள் சாப்பிட மாட்டோம். பட்டினியாக கிடந்தாலும் கிடக்குறேன், எங்களுக்கு இந்த சாப்பாடு வேண்டாம். 4 நாளாக அந்த மாதிரி மோர் சாதம் தயிர் சாதம் சாப்பிட்டு கால்லெல்லாம் சத்து இல்லாமல் போயிடுச்சு. எங்களுக்கு நாளைக்கு ஈரல் தொடக்கறி வாங்கி சமைச்சு போடுங்க. என்னது சாப்பாடு வேணாமா? இங்கே பாரு. என்னடா பார்க்குற? நாளைக்கு வாங்கி போடுறேன். இப்போ வேணாமா? நாளைக்கு போட்ட அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன் பாட்டின்றியா? எந்திரிச்சு கொஞ்சமாக சாப்பிடுங்கடா.
அவன் போய் எங்கே போய் படுத்துக்கிட்டான்? இன்னும் 4 பேர் அந்த பக்கம் போய் படுத்துருக்காங்க. டேய் பல்லா வா, சாப்பிடுவா. பல்லா இந்தா. பல்லா பாருங்கள், 3-4 நாள் ஆச்சு சரியாகவே சாப்பிடல. 4 நாளாகவே நான் மோர் சாதம், தயிர் சாதம், பால் சாதம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கு இறங்கவே இல்லை. நாளைக்கு வாங்கி போட்டுறணும். பல்லா வந்து பார்த்துட்டு அப்படியே மூஞ்சி திருப்பிட்டு போயிட்டான். உனக்கும் சாப்பாடு வேணாமா? சரி படுங்க.